வணக்கம். நான் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி சொல்ல நினைக்கிறேன். நம்மளில் பெரும்பாலானோர், நான் உட்பட, நம்மளில் பெரும்பாலான நபர்கள், நான் உட்பட, நீங்கள் உட்பட, நாம் பெரிய மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க உட்பட எல்லோருமே அடுத்தவன் நம்மளை என்ன நினைப்பா அப்படின்றதுக்காகத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அடுத்தவன் நம்மளை எப்படி நினைப்பான்றதுக்காகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது உண்மையா? உண்மையா? உண்மைதான். நாம் இன்னொருத்தவங்களுக்கு தன்னை நல்லவன், நான் ரொம்ப நல்லவங்க, அப்படியே நான் தான் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஆள், நான் தான் உலகத்திலே ரொம்ப நல்லவன், எனக்கு சிலை வச்சு கும்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறோம். அந்த முயற்சி எடுக்கிறதுனாலே பல நேரங்களில் நாம் நம்முடைய சுயமான குணத்தை இழந்துடுறோம். அப்படி சுயமான குணத்தை இழக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் இன்னொருத்தருக்கு நல்லவர் போல நடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்க. ஒவ்வொரு நபரும் தனக்கு பல முகமூடிகளை அணிஞ்சிருக்கிறாங்க. அப்படி முகமூடிகள் அணிஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நாம் நாமாக இல்லை. நாம் நாமாக இல்லாதனாலே நம்முடைய வாழ்க்கை நமக்கானதாகவும் இல்லை. நாம் யாரோ ஒருவருடைய கனவுகளுக்காகவும், யாரோ ஒருவருடைய ஆசைகளுக்காகவும், யாரோ ஒருவருடைய எதிர்பார்ப்புகளுக்காகவும் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். யாரோ ஒருவருடைய எதிர்பார்ப்புகளுக்காகவும் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஏன் ஓடுறோம்? எதுக்கு ஓடுறோம்? இந்த ஓட்டம் எப்போ நிற்கும் தெரியாது. சரி, நாம் போட்ட வேடம் எப்போ தான் கலைக்க முடியும் தெரியாது. ஏன்? நாம் அவங்கள்ட்ட நல்லவர்கள், நம்ம ரொம்ப நல்லவன் நினைக்கிறோம் அப்படின்றதுக்காகவே வேஷம் போட்டோம். இந்த வேஷம் போட்டுறதுல நான் நீ இல்லைங்க, நாம் இல்லைங்க. இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களில் 99 விழுக்காடு மனிதர்களுக்கு மேலே அடுத்தவங்கக்கிட்ட நல்லவனாக தன்னை காமிச்சிக்கிறதுல தான் கவனம் செலுத்துகிறாங்க. அதுக்கு நானும் உண்மைதான், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் யோக்கியம்லாம் கிடையாது. உங்ககிட்ட நல்லவன்னு காமிக்கிறதுக்காக நான் சில முகமூடிகள் அணிஞ்சிக்குவேன். அப்போது நீங்களும் உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கிடுங்க. நான் இன்றைக்கி பண்ண சுய பரிசோதனையில் ஒரு விஷயத்த முடிவு பண்ணேன். நாம் நல்லவனாக இருந்து என்ன கிழிக்க போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி நான் நல்லவேன்னு காமிச்சிக்கிறதுக்காகவே சில வேலைகளை செய்கிறேன் இல்லையா, அது ரொம்ப தப்பு. அதுக்கான நேர மெனக்கெடுதல், அதுக்கான சிந்தனை மெனக்கெடுதல், அதுக்கான எனர்ஜி, நமக்கு பண்ணக்கூடிய எனர்ஜி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்திகளை அதுக்காக வீணடிக்கிறோம். அந்த வீணடித்தலே மிகப்பெரிய நம்முடைய தோல்விக்கு வழிவகுக்குது. இப்போ அந்த நேரத்தில் நம்மோட வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத நாம் செஞ்சிருக்கலாம், யோசிச்சிருக்கலாம், அதை செஞ்சுருக்கலாம், அல்லது செயல்படுத்திருக்கலாம். ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைனாலும் ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக தூங்கியிருக்கலாம். தூங்கினாலும் உடம்புக்கு நல்லது தானே, அதை செஞ்சுருக்கலாம். ஆனால் நம்ம செய்யலை. அப்படின்னா இன்னையிலிருந்து நான் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்கிட்ட பாடத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். நாம் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் நடிக்க வேண்டாங்க, நடிக்க வேண்டாம். நீங்கள் நல்லவன்னு சொல்லி யாரோட சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு தேவையில்லை. அப்படி சர்டிஃபிகேட் தர்ற அவங்க நம்மளுக்கு சர்டிஃபிகேட் தர்ற அளவுக்கு அவங்க ஒன்றும் நல்லவங்க இல்லை. ஒரு சர்டிஃபிகேட் தர்ற அளவுக்கு அவங்க ஒன்றும் நல்லவங்களும் இல்லை. அண்ட் இதுக்கப்புறம் என்ன விஷயம்னா, அவங்க கொடுக்குற அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நாம் நாக்கு வலிக்க கூட போகிறதில்லை. அவங்க கொடுக்குற நல்லவன் அப்படிங்கிற அங்கீகாரத்தை வச்சு நாம் நாக்கு கூட வலிக்க முடியாது. இதை விட பச்சையாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மோட்டிவேஷ்னல் அப்படின்றத தாண்டி உங்களுடைய சிந்தனை அதை இன்னொருத்தர் சிதறடிக்கக்கூடாது அப்படின்றத தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். சரி, இன்றைய கருத்து சில நேரங்களில் சில பேருக்கு பயன்பட்டிருக்கலாம், சில நேரங்களில் சில பேருக்கு எரிச்சலூட்டுற விதமாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க, நீங்கள் நல்லவன்னு இன்னொருத்தர் சொல்ல தேவையில்லை. அதுக்காக நீங்கள் நேரம் மெனக்கெடுதலோ அதுக்காக சில வேலைகளையோ மெனக்கட்டு செய்யாதீங்க. அப்படி செய்கிறதால உங்களுடைய நேரமும் உங்களுடைய எனர்ஜியும் தான் வம்பா போகுது. நீங்கள் யாருக்கிட்ட உங்களை நல்ல நிரூபிக்க விரும்புனீங்களோ அவன் அதை கண்டுக்க போகிறதே இல்லை. அந்த நபர் அதை கண்டுக்க போகிறதே இல்லை. அது அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க இன்னொரு திட்டத்தில் நல்லவே நடிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்போது நான் சொல்ல வந்த விஷயம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.